அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் முஹர்ரம் பிறை 1 நாம் அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு துஆவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த துஆவை மட்டும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் அல்லாஹ் நமக்கு வானவர்களை கொண்டு உதவி செய்வான். அதை பற்றிய ஒரு ஹதீஸ். யார் இந்த துஆவை 3 தடவை ஓதுகிறாரோ அவர் தன் எஞ்சியுள்ள நாளில் என்னை விட்டும் பாதுகாப்பு பெற்றுவிட்டார் என்று ஷைத்தான் சொல்வான். ஷைத்தானை விட்டும் அவனது கூட்டத்தாரை விட்டும் 2 வானவர்கள் அவரை பாதுகாப்பார்கள். அதாவது முஹர்ரம் பிறை 1 இந்த ஒரு துஆவை மட்டும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் அல்லாஹ் தஆலா 2 வானவர்களை கொண்டு நம்மை பாதுகாக்கிறான். எப்படிப்பட்ட விஷயங்கள் அப்படின்னா ஷைத்தானுடைய அனைத்து விதமான விஷயங்களிலும் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கிறான். நமக்கு ஏற்படக்கூடிய தீங்கான மோசமான அனைத்து விஷயங்களுமே ஷைத்தானினால் தான் நமக்கு ஏற்படுது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையுமே ஷைத்தானின் மூலமாக தான் நமக்கு ஏற்படுது. இப்போது கடன் பிரச்சனை நமக்கு எப்படி ஏற்படுது அப்படின்னா நம்மால் முடியாத, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தால் சாதிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் அதன் மீது ஷைத்தானுடைய தூண்டுதல் அதிகமாக இருக்கும். அது நமக்கு கிடைக்கணும், அதை நம்ம அடைஞ்சே ஆகணும். இப்போ நம்மளால் ஒரு வீடு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்போம். ஆனால் நம்ம ஒரு வீடு கட்டி இருந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதல் ஷைத்தான் கிட்டேருந்து தான் வரும். அப்போ நம்ம கடன் வாங்கக்கூடியவங்களாக நம்ம மாறிடுறோம். இது போன்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சண்டை சச்சரவு இதெல்லாம் நமக்கு எப்படி ஏற்படுது அப்படின்னா ஷைத்தானுடைய தீங்கு தான். எங்கே எல்லாம் பிரச்சனை, கஷ்டம், சோதனை அப்படின்னு வருதோ அது எல்லாமே ஷைத்தானுடைய தீங்கு தான். நிம்மதியாக இருப்போம், ஆனால் எங்கிருந்தோ ஏதோ ஒரு பிரச்சனை நமக்கு வரும், ஏதோ ஒரு கவலை நம்முடைய உள்ளத்திலேயே அது ஏற்படும். கவலை எங்கிருந்து வருது அப்படின்னா ஷைத்தான் கிட்டிருந்து தான் நமக்கு வருது. இன்னும் அழுகை என்பது ஷைத்தானுடைய ஒரு வடிவம் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தீங்கிலிருந்தும் ஷைத்தானுடைய பிடியிலிருந்தும் நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துஆ. இன்னும் அல்லாஹ் நம்மளை எப்படி பாதுகாக்கிறான் அப்படின்னா நமக்காக 2 வானவர்களை நியமிக்கிறான். இந்த வருடம் முழுவதும் ஷைத்தானினால் உருவாகக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள், நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சோதனைகளில் இருந்துமே அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கிறான். இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நாம் ஒவ்வொருவருமே இந்த ஒரு துஆவை மட்டும் 3 முறை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் நமக்கு நிம்மதியான ஒரு வருடமாக இருக்கும்.
இப்போ அந்த துஆவை பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா சையீதினா முஹம்மதி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அல்லாஹும்ம அன்தல் அபதியுல் கதீமுல் அவ்வலு வ அலா ஃபல்லிகல் அலீமு வ கரீமு ஜூதிகல் முஅவ்விலு ஹாதா ஆமுன் ஜதீதுன் கத் அக்பல அஸ்அலுகல் இஸ்மத ஃபீஹி மினஷ் ஷைத்தானி வ அவுலியாஇஹி வல் அவுன அலா ஹாதிஹி நஃப்ஸில் அம்மாரதி ஃபிஸ்ஸூஇ வல் இஷ்திகாலி பிமா யுகர்ரிப்னி இலைக ஜுல்ஃபா யாதல் ஜலாலி வல் இக்ராமி. ஸல்லல்லாஹு அலா சையீதினா முஹம்மதி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். இந்த ஒரு துவாவை மட்டும் இன்ஷா அல்லாஹ் 3 முறை நம்ம இன்றைக்கி ஓதிக்கிறது அப்படிங்கிறது நம்ம செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல்னே சொல்லலாம். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழையும் போடப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான ஒரு துவாவை இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்து இந்த வருடம் முழுவதுமே நம்முடைய ஹலாலான தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. இன்னும் நம்முடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், சோதனைகள், கடன்கள், நோய்கள், இன்னும் நமக்கு ஏற்படக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், இன்னும் மன அழுத்தம் போன்ற அனைத்து விதமான தீங்கிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.